A M N தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பாவை மாதம் திருப்பாவை பாடல் இருபத்து ஐந்தாவது பாடல். முப்பது பாடல்களிலே ஆறு ஐந்து என்று பார்த்தோம். ஐந்து ஐந்துகள் முடிந்து இன்றோடு முடிய இருக்கிறது இருபத்து ஐந்தாவது பாடல். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே மாலே நெடுமாலே நின்ற நெடுமாலே நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பரிதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். அற்புதமான ஆண்டாளுடைய பாசுரங்களை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவா நின்றனவும் தீயினில் தூசாகும். ஆண்டாள் பிராட்டியால் கோதை பிராட்டியால் சூடிக் கொடுத்த நாச்சியார், பாடவல்ல நாச்சியார், பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை. இங்கே அருமையாக பாகவதம் சொல்லுகிறாள். பாரதம் சொன்னாள், அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே, அது பாரதம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய், ராவணனை கொன்றாய், ராமாயணம். திருப்பாவையிலே ராமாயணம் பார்த்தோம், திருப்பாவையிலே பாரதம் பார்த்தோம், இப்பொழுது பாகவதத்தை பார்க்கிறோம். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து. இங்கே ரொம்ப அற்புதமான பாட்டு. பிறந்து வளர்ந்து. நாமெல்லாம் பிறக்கிறோம், நாமெல்லாம் வளர்கிறோம்.
எலுமிச்சம் செடி வளர்கிறது, தென்னை மரம் வளர்கிறது, மனிதனும் வளர்கிறான். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர் என்றான் கவிஞன். எல்லோருமே வளர்கிறோம், எல்லோருமே வாழ்கிறோம். ஆனால் வாழ்வாங்கு வாழ வேண்டாமா? எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ வேண்டாமா? எனவே கண்ணா, நீ பிறந்தது எல்லோராலும் கவனிக்கப்படுகிறது, நீ வளர்ந்தது எல்லோராலும் கவனிக்கப்படுகிறது. பொதுவாக சின்ன குழந்தை யாருமே கவனிக்கிறது கிடையாது. பிறந்த குழந்தையை பற்றி யார் கவலைப்படுகிறார்கள்? அது பிறந்து வளர்ந்து Guinness book record, Bharat Ratna அல்லது ஏதாவது ஒரு வெள்ளி காசு பொற்காசு பரிசு பெற்றால் அதை எல்லோரும் பார்க்கிறார்கள். ஆனால் கண்ணன் பிறக்கும் பொழுதே எல்லோரும் கவனித்தார்கள். எனவேதான் பெரிய நம்மாழ்வார் பாடினார், பிறந்தவாறும் வளர்ந்தவாறும். கண்ணா, நீ பிறந்தது அழகு, நீ வளர்ந்தது அழகு, நீ பேசியது அழகு, நீ எது செய்தாலும் அழகாக. ஒருத்தி மகனாய் பிறந்து, ஆண்டாள் அற்புதமா பேசுகிறாள். தேவகி மகனாக பிறந்து என்று சொல்லவில்லை, ஒருத்தி மகனாய் பிறந்து. ஒருத்தி, இந்த ஒருத்தி என்ற வார்த்தை பார்க்கும். ஒருத்தி என்றால் என்ன அர்த்தம்? பாரதியினிடத்திலே ஒருவர் கேட்டார், மகாகவி பாரதியினிடத்திலே ஒருவர் கேட்டார். என்ன கேட்டார்? ஐயா, நீங்கள் கம்பனை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு கேட்டார். அதுக்கு பாரதி சொன்னா, அவன் ஒத்தனையா மனுஷன், கம்பன் ஒருவன் தான் மனிதன், கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும். அப்போ பாரதி கண்ணுக்கு வேறு யாரும் மனிதனாக தெரியவில்லை, கம்பன் ஒருவன் தான் மனிதனாக தெரிந்தார். இங்கே ஆண்டாளுக்கு அற்புதமான பெண்ணாக ஒருத்தி தெரிகிறாள். ஒருத்தி யார் அவள்? தேவகி. ஒருத்தி மகனாய் பிறந்து, கண்ணா நீ தேவகி மகனாக பிறந்தாய். அந்த தேவகி என்ன செய்தாள்? குழந்தை பெற்ற உடனே அந்த குழந்தை பேச ஆரம்பித்து இவள் பயந்து, கண்ணா கண்ணா கண்ணா, உன்னை கொல்வதற்கு உன்னுடைய மாமன் கம்சன் தயாராக இருக்கிறானே, நீ இப்படி பேசிக்கொண்டு இருக்கிறாயே என்று சொன்ன பொழுதுதான், இல்லை இல்லை, நான் பேசிவிட்டு போக வந்திருக்கிறேன், பேசி விட்டு போக வந்திருக்கிறேன், உங்களை விட்டு போக வந்திருக்கிறேன், என்னை கோகுலத்தில் எடுத்து சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறான். எனவே அப்படி ஒருத்திக்கு மகனாக பிறந்தானாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து, அதே இரவிலே யமுனை நதிக்கரையை தாண்டி கோகுலத்திலே திருவாய்ப்பாடியிலே வேறொரு பெண்ணுக்கு மகனாக ஒளிந்து கொண்டு வளர்கிறான். ஒருத்தி மகனாய் பிறந்து வேறு ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, இப்படி ஒளிந்து வளர்கிறான் மருமான். கொஞ்சம் முடியவில்லை. மாமன் பொங்கி எழுகிறான். மாமன் யமனாக மாறுகிறான். கருத்தை பிழைப்பித்து தரிக்கிலானாகி, அதை பொறுக்க முடியாமல் கஞ்சன் வயிற்றில் நெருப்பில் நின்ற நெடுமாலே. கஞ்சன் வயிற்றில் கம்சனை ஆண்டாள் கஞ்சன் என்று குறிப்பிடுகிறார். கஞ்சன் என்ன அர்த்தம்? அருமையான அற்புதமான சாப்பாடு கிடைச்சிருக்கு, சாப்பிட முடியல. அருமையான பாடல் பாடுகிறார்கள், ரசிக்க முடியல. எனவே உள்ளத்திலே அவன் கள்ளம் வைத்துக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய மருமகனை அணைத்து தோள் மேலே வைத்துக்கொண்டு கையிலே வைத்துக்கொண்டு விளையாட முடியவில்லை. எனவே தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து, அந்த கம்சனுடைய எண்ணத்தை மாற்றுவதற்காக அவன் என்னவெல்லாமோ செய்கிறான். ஒவ்வொரு அசுரனாக அனுப்பி கொண்டே இருக்கிறான் கண்ணனை கொல்வதற்கு. அந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கடைசியாக கம்சனுக்கே அவன் வெப்பமாக இருக்கிறான். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமல கஞ்சன் வயிற்றில் நெருப்பில் நின்ற நெடுமாலே. கண்ணா, எங்களுக்கெல்லாம் நீ நெடுமால், எங்களுக்கெல்லாம் நீ திருமால், எங்களுக்கெல்லாம் நீ அன்புடையவன், எங்களுக்கெல்லாம் நீ இனிமையானவன், எங்களுக்கெல்லாம் நீ குளிர்ச்சியானவன். ஆனால் எதிரிகளுக்கு வெப்பமானவன். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா கஞ்சன் வயிற்றில் நெருப்பில் நின்ற நெடுமாலே. இந்த கம்சனை எப்பவுமே torturing, you are always torturing Kamsa. நீ எப்பொழுது பார்த்தாலும் கம்சனை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறாய். நெருப்பில் நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். அற்புதமான விஷயம். உன் மாமா எப்படி இருக்கிறான்? பொறுக்க முடியவில்லை. தரிக்கிலானாகி நாங்கள் எப்படி இருக்கிறோம்? உன்னை அறுத்தித்து வந்தோம். நான் உங்களை நெருங்குகிறோம், உன் மாமன் உன்னை வெறுக்கிறார். எனவே மாமனைப் போல அல்ல நாங்கள், நாங்கள்லாம் உன்னிடத்திலே நெருங்கி வருகிறோம். உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னையே அரித்தித்து வந்தோம், உனக்காக அரித்தித்து வந்தோம், உன்னையே போற்றி போற்றி என்று சொல்லி அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னில் அங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, என்றென்றும் சேவகமே பாடி அறுத்தித்து வந்தோம், உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னையே அறுத்தித்து வந்தோம். ஆகையினாலே எம்பெருமானே உன்னை அறுத்தித்து வந்தோம். கண்ணா, உன் மாமன் உன்னை பிடிக்காதனாலே அவனுக்கு உன்னை பிடிக்கவில்லை, உனக்கும் அவனை பிடிக்கவில்லை, எனவே நெருப்பாக நின்றாய். திருமாலே, உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில், எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்களானால், எங்களுக்கு அனுமதி கொடுத்தீர்களானால், உங்கள் அருளை கொடுத்தீர்களானால், திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் கண்ணாலே பார்த்து பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. கண்ணா, எங்களுக்கு நீ அருள் செய்தால் அந்த அருளை கொண்டாடுவோம், கொடுத்தவனையும் கொண்டாடுவோம், கொடுக்கப்பட்ட பரிசையும் கொண்டாடுவோம். நாடு புகழும் பரிசினால் கொடுக்கப்பட்ட அற்புதமான பொருளை கொண்டாடுவோம். ஆகையினாலே கண்ணா, திருத்தக்க செல்வமும் பிராட்டியோடு கூடி, நப்பின்னை பிராட்டியோடு கூடியிருக்கிற செல்வம் அல்லவா நீ, பிராட்டியோடு இருக்கிற பெருமான் அல்லவா நீ. எனவே அப்படிப்பட்ட திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. சாதாரண செல்வம் அழிந்து போகும், சாதாரண செல்வம் போரை உண்டாக்கும், சாதாரண செல்வம் பொறாமை உண்டாக்கும். ஆனால் உன்னை அத்தனை பேரும் விரும்புகிறார்கள், ஆனால் யாருமே பொறாமைப்படுவதில்லையே. அப்படிப்பட்ட பெரும் செல்வம் அல்லவா நீ. ஆகையினாலே திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. எங்களுக்கு என்ன தொழில்? துயில் எழப்பாடுவான், வாழப்பாடுவான், பல்லாண்டு பாடுவான். பாடுவதே தொழில். பாடி பாடி என்று சொல்லி கண்ணா, நீ வாழக்கூடிய இடமே திருவாய்ப்பாடிதானே. எனவே திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. இப்படி பாடுவதால் உங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கிறையா கண்ணா? எங்கள் வருத்தம் போகும், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒரு சந்தனக்கடையிலே ஒரு வேலைக்காரன் வேலை செய்கிறான் என்றால் அவனுக்கு சம்பளம் கிடைக்கும். சந்தனக்கடையிலே ஒரு வேலைக்காரன் வேலை செய்கிறான், சந்தனம் அரைக்கிறான், அவனுக்கு கூலி கிடைக்கும். கூடவே என்ன கிடைக்கும்? அந்த சந்தனத்துடைய மனமும் கிடைக்கும். சந்தனத்தை அரைக்க அரைக்க அது மனம் கொடுக்கும். அரைக்க அரைக்க மணக்கும் சந்தனம், தினம் உரைக்க உரைக்க உயரும் நின் குணம். அது மாதிரி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி எங்கள் வருத்தம் போய்விடும். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். கண்ணா, நாங்கள் மகிழ வேண்டும், எங்கள் வருத்தம் போக வேண்டும். அப்ப என்ன செய்ய வேண்டும்? உன்னை அடைய வேண்டும். இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு அறை நூறு ஆண்டுகளாக இருட்டாக இருக்கிறது, நூறு வருடங்களாக இருட்டாகவே இருக்கிறது, யாரும் திறக்கவில்லை. திடீரென்று ஒரு நாள் ஒருவன் திறக்கிறான். ஒரே ஒரு வெத்தி குச்சி, சின்ன குச்சி, குச்சி நுனியிலே கொஞ்சம் மருந்து, அதை ஏற்றுகிறான். அந்த கிச்சியை குச்சியை உராசுகிறான். பெட்டியிலே ஒளி வருகிறது. அந்த ஒளியானது நூறு வருஷம் இருக்கக்கூடிய இருட்டை போக்கி விடுகிறது. நாங்களெல்லாம் இருட்டிலே இருக்கிறோம் கண்ணா, நாங்களெல்லாம் அறியாமையிலே இருக்கிறோம் கண்ணா. நீ அறியாதவன், நீ அரியாகிய யாதவன், நாங்கள் அறியாதவன். எனவே அரியாகிய யாதவனாகி நீ வந்தால் அறியாதவர்களாகிய நாங்கள் அருள் பெறுவோம். ஆகையினாலே கண்ணா வர வேண்டும் என்று சொல்லி அற்புதமாக இருபத்தைந்தாவது பாடலை இங்கே ஆண்டாள் பிராட்டியார் பேசுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவா என்று சொல்வதனாலே அற்புதமாக பாகவதத்தை யார் யார் கேட்கிறார்களோ, பாகவதத்தை யார் யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வருத்தம் தீரும் என்ற ஒரு அற்புதமான கருத்தை சொல்லுகிறாள். அது மட்டுமல்ல, ஒருத்தி என்பவள் தேவகி, ஒருத்தி என்பவள் யசோதை. பிறப்பிப்பதற்காகவே மட்டுமே இருக்கிற ஒரு அம்மா தேவகி, வளர்ப்பதற்காக மட்டுமே இருந்த ஒருத்தி யசோதை. அந்த இரவை கூட ஓர் இரவு என்று சொல்லி கொண்டாடுகிறார். எனவே அவன் ஒருத்தன், பெற்றவள் ஒருத்தி, வளர்த்தவள் ஒருத்தி. எனவே இதை மனதிலே இருத்தி நாம் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.